திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வார சந்தை வியாபாரிகள் தற்போது நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். வார வாரம் திங்கட்கிழமை பல்லடம் பகுதியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வார சந்தை கூடுவது வழக்கம். இதில் சுமார் ஆயிரக்கணக்கானோர் கடை இடுவர். இந்நிலையில் இப்பகுதியில் நகராட்சி நிர்வாகம் பதினெட்டு தாட்கோ கடைகளை அமைப்பதாகவும் இதனால் வாரசந்தை அமைப்பதற்கு இடமில்லை என்றும் காலி செய்ய கூறியதாக கூறி தற்போது உடனடியாக பொதுமக்களுக்கு இடையூறின்றி ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் தாட்கோ கடைகளை அமைத்து தங்களுக்கு இடையூறு இல்லாமல் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரி தற்போது முற்றுகையிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல் ஆய்வாளர் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபடும் இந்த மக்களுக்கு நகராட்சி ஆணையாளரோ நகராட்சி ஊழியர்களோ இதுவரை எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காததால் போராட்டம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முதல்ல வந்து எங்களுக்கு கடை விட்டாங்க. முதல்ல ரெண்டாவது வந்து உழவர் சந்தை பாதி கட்டி எங்களுக்கு நெருக்கிட்டாங்க. பாதிய பஸ் ஸ்டாண்டுக்கு நெருக்கிட்டாங்க. நாங்களும் சரின்னு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வித்தோங்க. இப்போ வந்து பாதி எடுக்கிறோங்க. நாங்க நாங்கெல்லாம் ஒரு ஆம்பளை இல்லாதவங்க. இதை வச்சுதான் போராட்டம் பண்றவங்க. சந்தை இப்ப பாதி எடுத்துட்டாங்கன்னா பாதியில ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எங்களுக்கு வந்து தயவு செஞ்சு மக்களை பார்க்கணும். கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு மக்களை பார்த்து உதவி செய்யணும். எங்களுக்கு பிரச்சனை கடையை பாதி எடுக்கிறேங்கிறாங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? எந்த கடை? எங்கிருந்து வர்றீங்க?
நாங்க சந்தையிலிருந்து சந்தையிலிருந்து வர்றோங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
சந்தையிலிருந்து வர்றோங்க. பல்லடம் நகராட்சி சந்தையிலிருந்து வர்றோங்க. வார சந்தையிலிருந்து வர்றோங்க. வந்து எங்களுக்கு வந்து பாதி வந்து எடுக்கிறேன்னு சொல்லி இப்ப வந்து மூடிட்டாங்க. கேட்டேன் நேற்று நகராட்சியிலிருந்து வந்து இருக்கிற சந்தை எங்களுக்கு அப்படியே இருக்கணுங்க. பாதி இருக்க கூடாது. நாங்க ஒரு ஐநூறு
வெகு பேருக்கு வாழ்வாதாரமே இதுதான்.
ஐநூறு குடும்பத்துக்காரரு
வெகு பேருக்கு வாழ்வாதாரம் இதுதான். ஆனா ஜீவனாம்சம் இல்லாம
இந்த சந்தையிலையும் வந்து இந்த சந்தையிலையும் வந்து ஆம்பளை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வச்சுதான் நாங்க போராட்டம் பண்றோங்க. எங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. கடைசியில் இந்த சந்தை எடுத்தா நான் கடைசியா தற்கொலை பண்றதுதான் மிச்சம்.
இல்ல, நாற்பது ஐம்பது வருஷம்
இந்த சந்தை இல்லைன்னா நாங்க தற்கொலை.
இதுதான் நூறு வருஷமா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு வாழ்வாதார ஜீவனமே. நாங்க வந்து பெரிய வியாபாரிகள் இல்ல, சிறிய சிறிய வியாபாரிகள். ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு பத்து நூறு சம்பாதிச்சிட்டு இருக்கிறோம். இந்த பொழப்பு போச்சுன்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் போச்சு. கவர்மெண்ட் அந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு பதிலாக அது வேற காலி இடத்தை பார்த்து கட்டலாம். எங்க வாழ்வாதாரத்தை பாதிச்சுதான் எங்களுக்கு பிழைக்கணும்னா எங்களால வாழ முடியாது. இல்லை எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுங்க.
மக்கள் எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏன்னா இதுல வந்து ஆஹ், கணவன் இல்லாத ஆளுங்க இருக்காங்க, மனைவி இல்லாத ஆளுங்க இருக்காங்க.
சுங்கத்துக்கு எவ்வளவு மட்டும் சுங்கம் கொடுக்குறேங்க.
வார வாரம் சுங்கம் கொடுக்குறவங்க.
இல்ல நிரந்தரமா வாடகை போட்டு.
எல்லாமே கணக்கு.